ஒரு வெளியில் போகிறேன்னு நினச்சிட வேண்டாம், ஒரு சின்ன தகவல் ஒரு வாழ்க்கைக்கு யூஸ் ஆகுங்கிறனால சொல்லிடுறேன். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆனந்த விகடன் ஒரு பத்திரிகையில் பிரகாஷ் ராஜோடைய கட்டுரை வந்துச்சு. நடிகர் பிரகாஷ் ராஜோடைய கட்டுரை வந்தது. அறியாததும் உண்மை அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க. பழைய அந்த புத்தகம் வாசிச்சவங்களுக்கு தெரியும் அந்த இது. ஆனால் பாதியிலே அது நின்றுச்சு ஒரு சின்ன பிரச்சனைனாலன்னு சொன்னாப்ல பிரகாஷ் ராஜ். அந்த இதில் அவருடைய ஃப்ரெண்டு எழுதின 2 விஷயங்கள் என்னால் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது ஒரு தடவை ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது அதை நான் ரீகால் பண்ணிடுவேன். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாங்கிறது எனக்குள்ள ஒரு ஆர்வமாக இருக்குது. ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஒரு பையன் வந்து ஒரு கிராமத்தை நோக்கி போய் அங்கே உள்ள ஜமீன்தார்கிட்ட போய் கேட்குறேன், இந்த மாதிரி தொல்பொருள் ஆராய்ச்சிக்காக நான் வந்திருக்கேன்னு சொன்னோன்னா அவர் ஃபுல் ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவர் ஃபுல் ஏற்பாடு பண்ணிட்டார். அவர் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறார், இங்கே இங்கே இந்த சிற்பங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பழமையானதெல்லாம் காமிச்சிட்டே இருக்கிறாரு. கடைசியில் பார்த்தா இரவுக்கு அப்புறம் நேரம் வந்துருச்சு பார்த்தோம். ஆனால் என்ன ஒரு விஷயம் கேட்டோம்னா, அந்த ஊருக்கு பஸ்ஸு லாஸ்ட்டு பஸ்ஸு வந்துட்டு போயிடுச்சு. அவங்க வரும்போது ரிட்டன் வந்து அவங்க வீட்டுக்கு ஊருக்கு வரக்கும்போது பஸ்ஸு முடிஞ்சிச்சு. ஆனால் அங்கே தங்க வேண்டிய சூழ்நிலை அந்த பையனுக்கு உருவாகுது. அதுக்கு ஜமீன்தார் என்ன சொல்கிறாரு, நீங்கள் இங்கேயே தங்கிக்கலாம், உங்களுக்கு ஒரு உதவியாளர் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு மாடியில் ஒரு ரூம் கொடுத்துட்டாங்க. அதில் ஒரு உதவியாளர் இருக்கார். ஏன்னா வெளியில் எங்கேயா போகணும், பாத்ரூம் போகணுன்னா அவர் கூட்டிகிட்டு போகிறக்காண்டி சாப்பாடு வேணால் கொடுக்குறதுக்கு ஒருத்தரை உட்கார வச்சுட்டாங்க. ஒரு 7 மணி வாக்கில் அங்கே உட்காந்துருக்காரு. திடீர்னு ஜன்னல் வெளியே எட்டி பார்க்குறாரு. அந்த ஜமீன்தாருடைய மகன் வந்து சாமி கும்பிட்ற மாதிரி அந்த முத்தத்தில் சாமி கும்பிட்டுருக்கான். அவ்வளோ தேவதையாக இருக்கான் அந்த பொண்ணு. பார்த்தோம் அவ்வளோ அழகு, அவ்வளோ அழகை பார்த்தோன்னே அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அடையணும் ஒரு பெண்ணை அப்படின்னா இவ்வளோ தான் அடையணும்னு நினச்சி வார்த்தையை விட்டுட்டான். அடையணும்னா இவ்வளோ தான் அடையணும்னு சொன்னோன்னே இந்த கூட இருந்த உதவியாளர் மிரண்டு போய் ஒரு மாதிரி உட்காந்துருக்காரு. என்னங்க யாருங்க அது அப்படின்னு கேட்குறாரு. அந்த பையன் கேட்குறான், அது ஜமீன்தாருடைய மகங்கய்யா அப்படிங்கிறாரு அந்த உதவியாளர். ஒரு மாதிரி தான் சாரிங்க தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு அமைதியாக உட்காந்துருக்கேன். திடீர்னு பார்த்தா ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தா அதே பொண்ணு ஒரு புது பொண்ணுடைய கோலத்தில் வந்து நிற்கிறான். அந்த ரூமில் பார்த்தோம் புது பொண்ணு கோலத்தில் வந்து நிற்கிறா. என்னம்மா விஷயம் நான் அந்த வாலிபன் கேட்குறேன். அதுக்கு சொல்கிறேன், என்னை நீங்கள் அடையணும்னு நினச்சிங்களாம்ல, அதான் எங்கள் அப்பா அனுப்பிச்சி விட்டார் அப்படின்னு. எப்படி உங்கள் அப்பாவுக்கு தெரியும்? நீங்கள் சொல்லும் போது எங்கள் அப்பா வெளியில் நின்றுருக்காரு, ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்காரு, அதை கேட்டு போய் அந்த பொண்ணுகிட்ட சொல்லி பொண்ணை அனுப்பிச்சி விட்டார். இப்போ கேட்கலாம், ஒரு தகப்பனார் ஒரு பிள்ளையை அனுப்பிச்சி விடுவாரா இந்த விஷயத்துக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதில் ஒரு சூட்சமமான ஒரு நுணுக்கம் இருக்குது பாருங்க. அது எந்த அளவுக்கு மூட நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறக்காண்டி சொல்லிடுறேன். அந்த பொண்ணை கேட்டுட்டு கேட்குறேன், என்ன இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல் செய்கிறீங்க அப்படின்னு கேட்டுருக்கேன். நான் உன்னை நினச்சேன் இல்லைன்னு சொல்லலாம், ஆனால் அதுக்காண்டி இந்த கோலத்தில் வந்து நின்று உன்னை அடையணுங்கிறத நான் அடையணுங்கிற தேவையில்லையே அப்படிங்கிறாரு. சொன்னதுக்கு நடக்கணுமா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு சொல்கிறா, எங்கள் ஜமீன்தாரில் 3 பொண்ணுங்க வந்ததுனால ஆண் வாரிசு இல்லாமல் போயிடுச்சுங்கிறாங்க. அந்த ஆண் வாரிசுக்காக இறைவன்கிட்ட எங்கள் அப்பா வேண்டினார், இந்த மாதிரி நாலாவது ஒரு பையன் பிறந்தால் மூணாவது பெண்ணை தாசியாக மாற்றிடுறேன் அப்படின்ட்டு. நாலாவது என் தம்பி பிறந்ததுனால அந்த இதை நான் விருப்பப்பட்டு தான் நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னாங்க. யார் என்னை விரும்புகிறாங்களோ அவங்களோட இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. இது அப்பா இந்த பொண்ணு எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான். இது ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லி அந்த பையன் கற்று கத்துன்னு கத்திக்கிட்டே இருக்கான். இது எப்படி சாத்தியக்கூறாகும்? அது அந்த குழந்தை நாலாவது பையன் யதார்த்தமாக தான் பிறந்திருக்கணும், அதுக்கே உன் வாழ்க்கையை நீ சீரழிக்கிற அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருந்து கடைசியில் பார்த்தா அசதி தூங்கிட்டான். நைட்டில் அசந்து வஞ்சிக்கிட்டே இருந்து தூங்கிட்டு அந்த பொண்ணு நின்றுக்கிட்டே இருக்கிறான். கடைசியில் இப்போ இவன் இந்த பையன் இவன் சொல்கிறதானே சரியாக இருக்குது, நம்ம அப்பா சொன்னதில் நம்பி வாழ்ந்தோன்னு சொல்லி திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு அந்த இதில் அந்த ஹால்லே தூக்கு போட்டு இறந்துடுறா. பார்த்தோம் காலைல முழிச்சு பார்க்குறேன், அந்த பொண்ணு தூக்கில் தொங்கியிருக்கான். இதை பிரகாஷ் அந்த அந்த கதை அந்த கட்டுரையில் தான் சொல்லிட்டு வந்தார். இதில் ஒரு விஷயம் பாருங்களேன், இந்த பையன் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு கூட போயிருக்கலாம். ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன், ஒரு ஆப்ஷன் அந்த பையன் இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வாமா, நம்ம இனிமேல் நம்ம வாழ்க்கை வாழ்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி போயிருக்கலாம் ஒன்று. இன்னொன்று, அந்த பிள்ளைய அப்படியே விட்டுருந்தா கூட இறப்பாவது சந்திக்காமல் இருந்திருப்போம். லாபம் இல்லாட்டா நட்டம் கிடையாது. அப்போ எதுக்கு இதை சொல்ல வர்றாங்க அப்படின்னு கேட்டால், ஒரு மூட நம்பிக்கை நீங்கள் உடைக்கணும் அப்படின்னு நினச்சா இன்னொரு நம்பிக்கையை கொடுக்காம இதை உடைக்கக்கூடாதுங்கிறாங்க. ஒரு கம்பை நீங்கள் பிடுங்கணுன்னா இன்னொரு கம்பை கையில் கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த கம்பை எடுக்கணும். நம்ம என்ன செஞ்சிடறோம், 99% மக்கள் என்ன செஞ்சுறாங்கன்னு கேட்டான்னா, உடைக்கிறேன்னு சொல்லிட்டு உடைச்ச உடனே அவங்க அனாதையாக நின்றாங்க. வாழ்க்கை வெறுத்து போயிடுது. இன்னொன்று கொடுத்துட்டுல இன்னொன்று ஒன்று எடுக்கணும். அதை யாருமே இப்போ செய்கிறது கிடையாது. ஒன்று எடுக்கணும்னு இன்னொன்று அந்த இடத்த ஃபுல் பண்ணணும். இல்லாட்டி வெறுமையாயிரும், வெறுத்து போயிடும். இந்த கதையில் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு விஷயத்தை உங்கள் மக்கள்கிட்ட இருந்து அந்த எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு தான் அதை எடுக்கணும். எடுத்துகிட்டு கொடுக்காதீங்க, கொடுத்துட்டு எடுங்கிறேன் ஒன்று. இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அந்த கதையில் அவர் நண்பர் எழுதின கதை தான் இந்த ரெண்டுமே. பேர் சரியாக ஞாபகம் இல்லை, 20 ஆண்டுகளுக்கு முன்னுக்கு இருக்கனால எனக்கு அந்த ஞாபகம் இல்லை. இது ஒரு நெகிழ்வான ஒரு தருணம் இந்த சொல்ல போகிற கதையும். இதெல்லாம் வாழ்க்கைக்கு ஒரு வறுமை ஒத்து போகுமேங்கிறனால தான் இதெல்லாம் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். விஸ்வநாதன் ஒரு டிரைவர் பார்த்துக்கோங்க. ஆனால் செல்லமாக விசு விசுன்னு கூப்பிடுவாங்க அவரை. சொந்த காரு, சொந்த டிரைவர், அவரே டிரைவர் அந்த காருக்கு. இப்போ கொடைக்கானல் போகணும், ஒரு 5 மணிக்கு வாங்க அப்படின்னா 4:45க்கு அவர் ஸ்பாட்டில் நிற்பார். பார்த்துக்கோங்க. ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருப்பார், கார் வெளில, மனசு வெளில, எல்லாமே வெளில. பார்த்து ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னால் கூட ஒன்றும் சொல்ல மாட்டார். அவர் பாட்டுக்கு அமைதியாக இருப்பார். அப்படி ஒரு கொடைக்கானல் போகணும் அப்படிங்கும்போது ஒரு ஃபேமிலி ஏறிட்டாங்க, காரில் ஏறி போயிட்டுருக்காங்க. ஒரு சின்ன உதாரணத்துக்காண்டி தான் கொடைக்கானல்னு சொல்கிறேன். ஒரு மலைப்பிரதேசம், அந்த மலைக்குள்ளே போயிட்டாங்க. பேரிச்சம்னு ஒரு ஏரியா இருக்குது பார்த்தோம். அதில் இப்போ செக் போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல வந்து நிற்கிது வண்டி. ஆனால் உள்ளே அலோடு கிடையாது. கொடைக்கானல் போனீங்கன்னா பேரிச்சத்துக்கு அலோடு கிடையாது. ஆனால் ஃபாரஸ்டோட ஆஃபீஸர் கையெழுத்து இருந்தால் உள்ளே போகலாம். ஆனால் அது 20 கிலோமீட்டர் ஆகும், அப் அண்ட் டவுன் 40 கிலோமீட்டர். ஆனால் பேக்கேஜில் தான் அவர் பேசி முடிச்சிருக்காரு. கொடைக்கானல் மட்டும் போயிட்டு வரக்கு அப் அண்ட் டவுன் பேசியிருக்காங்க. ஆனால் இப்போ எக்ஸ்ட்ரா போனால் 40 கிலோமீட்டர் ஆகும் மொத்தம். அந்த இடத்துல போய் நிற்கிறாங்க. எல்லாம் பேரிச்சம் பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் உள்ளே போகிறதுக்கு அலௌடு இல்லை. அந்த நேரம் பார்த்தா அந்த வண்டியில் வந்தவருடைய ஃப்ரெண்டு அங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருக்கார். பார்த்தா என்ன நண்பா இங்கே நிற்கிற அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி போகணுன்னு ஆசைப்படுது பிள்ளைங்க, ஆனால் போகிறதுக்கு பெர்மிஷன் நானே தரேன்னு சொல்லி அனுமதி தர்றாரு. ஆனால் இன்னொன்று யோசிக்கிறாங்கன்னா 40 கிலோமீட்டருக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும் மொத்தம் அந்த டிரைவிங்லாம். அதுக்கு அந்த விஷு என்ன சொல்கிறாருன்னா, பரவாயில்ல சார், நான் இதை நானே ஏற்றுக்கிறேன் சார், நானும் இது வரைக்கும் பேரிச்சம் பார்த்ததில்ல, அதனால் அந்த 40 கிலோமீட்டருக்கு எனக்கு சார்ஜ் வேண்டாம், இந்த காசு எனக்கு பணமே போதுன்ட்டார். வீட்டில் அந்த குழந்தைகளும் ஒய்ஃபும் குதிக்குதுங்களாம். சரின்னா பேரிச்சம் பார்த்துட்டு வராங்க. இந்த மனநிலையில் உள்ளவர் தான் விஷு. பார்த்தோம். ஒரு நாள் ஹைவேஸில் கார் ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்காரு. நைட்டு ஒரு 11, 12 இருக்கும். ஒரு கொஞ்சம் வயசு பொண்ணும் ஒரு பையனும் லிஃப்ட்டு கேட்குறாங்க. பார்த்தோம். விஷுக்காரன் நிப்பாட்டிட்டார். என்ன அன்டயத்தில் ஒரு பிள்ளைய ரெண்டு நிற்கிதுங்க அப்படின்னு நிப்பாட்டுறாரு. என்னன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி இந்த ஊருக்கு போகணும் அப்படிங்கிறாரு. ஏறிக்கங்க அப்படிங்கிறாரு. 200 ரூபா தர்றேன் அப்படிங்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். பரவாயில்ல ஏறுங்க அப்படின்ட்டார். ஏன்னா காசுக்காண்டி அவர் செய்யலைங்கிறதும் உங்களுக்கு தெரியும். காரணம் என்ன, இந்த பிள்ளைகளை இந்த நேரத்தில் விட்டுட்டு போகக்கூடாதுங்கிறது தான் அவருடைய தொழில் தர்மம். கடைசியில் கூட்டிகிட்டு போகிறாங்க. சில சீமிசம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். இதில் மிரரில் பார்த்துட்டே வர்றாரு. ஆனால் ஒன்றுமே கண்டுக்கல. சரி, அவங்க வயசு கோளாறுன்னு விட்டுட்டார். ஒரு எல்லையை மீறி அவங்க போயிட்டுருக்காங்க. ஆனால் ஒன்றுமே சொல்லலை. கடைசியில் அவங்க ஏரியா வருது. இறக்கி விட்டோன்னா பார்த்தா 500 ரூவா கொடுத்தாங்களாம் அவங்க ரெண்டு பேரும். 500 ரூவா வச்சுக்கோங்க சார் அப்படின்னா. கேட்டது 200 ரூவா. 200 ரூவா நீங்கள் சொன்னது போதும் அப்படின்ட்டு 200 ரூவா மட்டும் வாங்கிட்டு காரை கிளம்புறாரு. கிளம்பி போய் அவரோட வீட்டு சந்தில் திரும்புகிறாரு. இவர் வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா ஓவர் கூட்டம் பார்த்துக்கோங்க. இவரோட வீட்டு வாசலில் கூட்டமாக நிற்கிறாங்க. ஓன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க எல்லோரும். இவர் காரை போய் நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டி பிக்கலான உள்ள டிக்கியை தூக்குறாரு. காதலிச்சு இறந்து போன மனைவி பின்னால் இருக்கா பார்த்துக்கோங்க, டிக்கி பின்னால் பார்த்துக்கோங்க.
அப்படியே கைத்தாங்களாக தூக்கிட்டு வந்து போட்டுட்டு அமைதியாக ஓரமாக போய் நின்றுட்டுருக்காரு. அந்த நேரத்தில் அவன் ஃப்ரெண்டு ஒருத்தர் டூ வீலரில் வந்து நிப்பாட்டார். காரில் நீயும் உன் ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு தானே வரேன்னு சொல்லிட்டு இருந்தேன், பின்னால் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு சேட்டை செஞ்சுட்டு இருந்தாங்க, ஏன்டா எப்பட்றா அப்படின்னாரு. எப்பட்றா உன்னால் மனசால் அதை ஏற்றுக்கிட்டு வர முடியுது, ஏன்னா ஒய்ஃபே இறந்துருக்காங்க, இது இந்த இது எப்பட்றா உன்னால் தாங்கிக்கிட்டு வர, அவங்க செய்கிற சேட்டையில் நீ எப்படா பொறுமையாக தாங்கிட்டு வரமோ சொன்ன வார்த்தை, விசு சொன்ன வார்த்தை, பயணம் தந்த பக்குவம் அப்படின்னாரு. இந்த பயணம் தந்த பக்குவங்கிற இந்த வார்த்தையை வச்சு தான் பிரகாஷ்ராஜோடைய பயணங்கிற படம் எடுக்கப்பட்ட தலைப்பு பார்த்தோம். வாழ்க்கையில் பக்குவப்படுத்துறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் நம்ம லைஃபு ஃபுல்லாக இருக்குது பார்த்தோம். நம்ம பார்க்குற விதத்தை பொறுத்து தான் இருக்குது பார்த்துக்கோ. ஒரு ஒய்ஃபு இறந்துருக்காங்கிறதுக்கு அந்த குழந்தைய விட்டுட்டு வர கூட மனசு இல்லாமல் ரெண்டு பேரும் காப்பாற்றுற, அதுதான் மெயினே தவிர அவன் என்னமோ செஞ்சுட்டு போகிறாங்கிறாங்க. அந்த இடத்துல விட்டுட்டு வந்து ஒரு அசம்பாவிதம் தான் நடந்துச்சுன்னா அந்த இடத்துல இந்த எவ்வளோ தான் நம்ம தொழிலில் எவ்வளோ தான் நமக்கு சோகம் இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் ஏற்றுட்டு தான் போக வேண்டியிருக்கு. அந்த பக்குவம் கிடைக்க தானே, இல்லாட்டி அந்த வேலைக்கு அந்த நடுரோட்டில் இவனை இறக்கி இந்த விஷயம் இறக்கி விட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். இந்த பக்குவம் தான் ஒவ்வொரு மனிதனுக்கு இருந்தால் எவ்வளோ பிரச்சனைகள் இந்த பூமியில் இல்லாமல் ஆக்கியிருக்கலாம்ல. நேற்று ஒன்று படிச்சுட்டு இருந்தேன் தந்திரால, இந்த இவன் என்னை இப்படி சொல்லிட்டான், இந்த அவன் என்னை இப்படி சொல்லிட்டான், கூட்டி கழித்து எல்லாத்தையும் பார்த்தா வெறும் சொற்கள் தான் பார்த்துக்கு, வெறும் சொற்கள் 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 தான் பார்த்து. புகழ்ந்தா சந்தோஷப்படுது, இகழ்ந்தா வருத்தப்படுது, ஒரு வார்த்தை தானே. ஓஷோ சொல்கிறார், காற்றின் கொப்பளம் தானேங்கிறார். ஒவ்வொரு சொல்லுக்கு நீ ஏன் அவ்வளோ மரியாதை கொடுத்துட்ருக்கேங்கிறார். அப்போ நீ நீட்டில் இருக்கணும், வருத்தமும் படக்கூடாது, சந்தோஷமும் படாமல் நீட்டில் இருந்தால் அந்த பிரச்சனை உன்னை பாதிக்காது. ஞானிகள் அப்படி தானே இருக்கிறாங்க. ஞானிகளை எந்த விஷயமாவது பாதிக்குதான்னு பாருங்க. ஒரு ஞானி ஒரு கிராமத்தில் தங்கியிருக்காரு. ஒரு பொண்ணு கெட்டு போய் குழந்தையும் பெற்றுட்டா, காதலன்ட்ட கெட்டு போய் குழந்தையும் பெற்றுட்டா. ஆனால் தெரியாது வீட்டுக்கு. வீட்டில் அது எப்படியோ அந்த குழந்தை பிறந்து தெரிஞ்சு வீட்டில் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க அந்த பொண்ணை. கடைசியில் சொல்லிட்டா அவ, இந்த சாமியார் தான் என்னை கெடுத்து இந்த பிள்ளை பெற்றேன் அப்படின்ட்டா. காதலனை மாட்டி விடலை பார்த்து. கடைசியில் அந்த குழந்தைய தூக்கிட்டு வராங்க. அவ்வளோ உன்னதமான ஒரு அந்த மனிதர் அங்கே வந்து நின்று கேட்குறாங்க, நீ தானம்மா அந்த பிள்ளையை கெடுத்தே அம்பா, அப்படியா அப்படின்னு கேட்குறாரு ஞானி பத்து. அப்படியா அப்படின்னு கேட்டார். ஆமையா அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த குழந்தைய நீ தான் ஏன் வளர்க்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படியா அப்படின்ட்டு இருக்காரு பத்து. குழந்தைய கையில் வாங்கிட்டார். நீ ஏன் வளர்த்து என்ன செய்ய சரியா அப்படின்ட்டு அப்படியா அப்படின்ட்டு வாங்கி பிள்ளையை பார்த்தா டெய்லி குளிப்பாட்ட வைக்கன்னு இருந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த பொண்ணு அந்த ஊர்லேருந்து தெரியாமல் தெரியாமல் வந்து வந்து எட்டி பார்த்துட்டு போகிறா. தான் பிள்ளை எப்படி வளர்க்குறா வளர்க்குறாரு வளர்க்குறான்னு பார்த்துட்டு இருக்கேன். அவர் எதை பற்றியும் கவலைப்படலாம். ஊரே தூத்துது, இவரெல்லாம் ஞானி மாதிரி நடிக்கிற அந்த ஆளுன்னு சொல்லி ஊரே தூத்திக்கிட்டு இருக்கு. இவர் வாட்டுக்கு அப்படியா அப்படியான்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறார். கடைசியில் அந்த பொண்ணால் தாங்க முடியாமல் ஒரு நாள் வீட்டில் உள்ளவங்க கூட சொல்லிடுச்சு, இவர் செய்யலை, இந்த மாதிரி இன்னார் தான் என்னை இது பண்ணுது அப்படின்னு சொன்னோடனே ஓடி மக்கள் பூரா ஓடி வர்றாங்க. ஊர் மக்கள்லாம் வஞ்சவங்க பூரா, ஐயா நீங்கள் கெடுக்கலையாம் இல்லையா அப்படின்ட்டார். அப்படியா அப்படின்ட்டாரா திருப்பி. அதனால் பிள்ளையை கொடுத்துருங்க அப்படின்னா, அப்படியா அப்படின்ட்டாரா. அதனால் நாங்கள் கொண்டுட்டு போகிறோமையா, அப்படியாயா அப்படின்னு கொடுத்துட்டாரா. எவ்வளோ நீற்றல் பாருங்களேன். அவதூறு வரும்போதும் ஒன்றும் சொல்லலை. நல்ல மனிதர் ஏன் உங்களை தெரியாமல் சொல்லிட்டோம் அப்படின்னு, அப்படியா அப்படின்ட்டாரா. பத்து மிருதத்தில் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இந்த பூமியில் நடக்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த காலங்களுக்கெல்லாம் தெரியாதா அப்படின்னு. மிருதத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, ஒரே வார்த்தையில் சொல்லுவார் மிருதத்தில், நீங்கள் கனவுல கூட கண் சிமிட்டா கூட காலம் கணக்கில் வைத்து உள்ளதுங்கிறார். நீங்கள் கனவுல கண் சிமிட்டா கூட காலம் கணக்கில் வச்சுருக்கு. இத்தனை தடவை நீ சிமிட்டி இருக்கேன்னு வச்சுருக்கு. கனவுல காண்ற கண் சிமிட்டல் கூட காலம் கணக்கில் வச்சுருக்கேன்னா இங்கே உள்ளதை வைக்காமையா இருக்கும். மிருதத்தில் என்ன பிடிச்ச வார்த்தை, வாழ்வதற்காக செத்துப்போ, செத்து போவதற்காக வாழ்ங்கிறாங்க. இப்போ நம்மளாம் செத்து போகிறதுக்காண்டி வாழ்ந்துட்டுருக்கோம் பார்த்து. அப்போ செத்து போனால் வாழ்கிறதுக்காண்டி சாகிறது. இன்னொரு வார்த்தை, நீ விட்ட கண்ணீரில் கடல் நீர் உப்பானதுங்கிறார் ஒருத்தர். நீங்கள் புலம்பிய புலம்பலில் வானத்தின் காதுகள் செவிடாயின அப்படிங்கிறார். எவ்வளோ விஷயங்களை அந்த ஒரு எல்லாரும் திருக்குறள், பகவத்கீதை, குரான், பைபிளில் மேற்கோள் காமிப்பாங்க. எனக்கு வேறு எதுவுமே தோணலை மிர்தாதை தவிர. பார்த்துட்டு மிர்தாத் ஒவ்வொரு மனிதனும் வாசிக்க வேண்டிய புத்தகம், வணங்க வேண்டிய புத்தகம், ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய புத்தகம். அது கிடைச்சதற்கெல்லாம் அந்த புக்கு நம்ம கைக்கு வந்தாலே நம்ம ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கணுங்கிறாங்க. அடுத்தது கலீல் ஜிப்ரான். புவியரசை ஒரு வார்த்தை சொல்லுவார், கலிலை படித்தவர்கள் பாக்கியவான்கள்ங்குவார்கள். கலிலை படித்தவர்கள் காதலிக்காமல் இருக்க முடியாதுங்கிறாங்க. காதல்னா தயவுசெய்து பெண்ணுக்கு போயிடாதீங்க, எல்லாத்தையுமே பார்த்துக்கணும்.